வணக்கம் நட்புக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அலெக்சாண்டர் ஒரு முறை கிரேக்கத்திலிருந்து இந்தியா வந்தாராம். வந்துட்டு கிரேக்கத்துக்கு திரும்பி போகும்போது தன்னுடன் ஒரு இந்திய துறவியை கூட்டிட்டு போகணும்னு நினைச்சாராம். அதுக்காக துறவியை தேடி அலைஞ்சாராம். மக்கள்லாம் சொன்னாங்களாம், இந்த துறவிகள்லாம் நதிக்கரையோரம் தியானத்துல இருப்பாங்க, அங்க போய் பாருங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அலெக்சாண்டர் சொன்னாராம், அந்த துறவிய என்ன வந்து பார்க்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னாராம். அதற்கு மக்கள் சொன்னாங்களாம், முற்றும் துறந்த துறவிகள் எல்லாம் அடுத்தவங்கள தேடி சென்று பார்க்க மாட்டாங்க, நாம தான் அவங்கள தேடி போனோம், நீங்க போய் பாருங்க அப்படின்னு சொன்னாங்களாம். இதை கேட்ட அலெக்சாண்டருக்கு கோபம் வந்துருச்சான். ஒரு அரசன் சொன்ன பிறகும் துறவி வரலன்னு அந்த துறவி என்ன செய்கிறேன் பார் அப்படின்னு அந்த துறவி தேடி போனாராம்.
இனிமேதான் முக்கியமான சமாச்சாரம் இருக்கு.
போய் தன்னுடைய உடை வாளை எடுத்து அந்த துறவியை வெட்டுறதுக்கு முயற்சி பண்ணும் பொழுது அந்த துறவி தியானத்தில் இருந்து அப்பதான் மெதுவாக கண்ணை திறந்து பார்த்தாராம். பார்த்துட்டு, அரசே, இந்த பெரிய மனுஷங்க எல்லாம் தன்னுடைய பெரிய மனுஷ தன்மையை நிரூபிப்பதற்காக போராடவே மாட்டாங்க. அப்படி போராடினால் அவர்கள் அந்த பெரிய மனுஷ தன்மைக்கு தகுதி இல்லாதவர்கள் என்றுதானே அர்த்தம், அவர்கள் சிறியவர்கள் தானே அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டாராம்.
இது தெரியாம தெரு தெருவா நனைஞ்சிருக்கமே, எவ்வளவு வெகுளித்தனம்.
அப்பதான் அலெக்சாண்டருக்கு புரிந்ததாம். அதனால நட்புகளே, நாமும் புகழை தேடி ஒரு நாளும் செல்லக்கூடாது. அப்படி சென்றால் அந்த புகழுக்கு ஆயுசு குறைவு இல்லைங்களா? அது கொஞ்ச நாள் தான் நம்முடன் ஒட்டி கொண்டிருக்கும். அப்படி நாம் தேடி சென்றால் நாம் அந்த புகழுக்கு தகுதி இல்லாதவர்கள் அப்படின்னு தானே அர்த்தம். தானாக வந்த புகழுக்குத்தான் ஆயுசு அதிகம். அதுதான் நெடுநாளைக்கு நம்முடன் தொடர்ந்து பயணிக்கும். அதனால புகழை ஒரு நாளும் காசு கொடுத்து வாங்கி நிரந்தரமாக வைக்கவே முடியாது. வாடகைக்கு வேணா கொஞ்ச நாள் வாங்கி வச்சுக்கலாம், அப்புறம் தானா அது மறைஞ்சு போயிரும். நட்புகளை நாமும் நிரந்தரமான ஒரு புகழை வாழ்க்கையில் அடைந்து வாழ்க்கை வாழ்ந்து தான் காட்டுவோமே.